வணக்கம் hello thozha. இன்னைக்கு ஒரு சர்வதேச நிலையிலான ஒரு பதற்ற சூழ்நிலை இருக்கு. அதை பத்தி நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கோம். இன்னைக்கு நம்ம சேனல்ல தோழர் துரைசிங்கம் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் தோழர்.
ஆ வணக்கம்.
தோழர், முதல் கேள்வியா, அமெரிக்கா தனது டாலர் அரசியல் அந்த ஆதிக்கம் வந்து இப்ப குறைஞ்சிட்டே வருது. அது எந்த வகையில அவங்க ஒரு போர் தாக்குதல் மூலியமா எதிர்கொள்றாங்க தோழர் அவங்க?
இல்லை, அதான் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் இதனுடைய பேக்ரவுண்டு கூட ஹிஸ்ட்ரியாக கூட தெரிஞ்சுக்கணும். பொதுவாக வந்து அந்த பொருளாதாரம் டாலர் அந்த கரன்சி மட்டும் பிரச்சனை கிடையாது. அந்த கரன்சி வந்து ஒரு ஆதிக்கத்துலேருந்து தான் அது வரும். இது அமெரிக்கானுடைய ஆதிக்கம் வர்றதுன்றது வந்து இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் தான்.
ம்.
இரண்டாம் உலகப் போர் வரைக்கும் பிரிட்டன், பிரான்ஸு இது போன்ற நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் தான் ஆதிக்கம் செலுத்திட்டு இருந்தாங்க. அவங்க இரண்டாம் உலகப் போரில் கடுமையாக வீழ்ச்சி அடைந்த பிறகு அந்த பொருளாதாரத்தை வந்து இவங்க வீழ்ச்சி அடையும் போது அதை அமெரிக்காவும் அப்போ சோவியத் ரஷ்யா சோசியலிச நாடாக இருக்குது.
ம்.
ரஷ்யா வந்து அப்போ சோசியலிச நாடாக இருக்குது. இது ரெண்டும் அதை வந்து தாங்கிக்கிறாங்க. அதை அந்த பொருளாதார இது வந்து வீழ்ச்சி விடாமல் அன்னைக்கு வந்து தாங்குறாங்க. அப்போ அதில் தான் அமெரிக்காவுடைய பலம்ன்றது இருக்குது. அப்போ அமெரிக்கா வந்து ஒரு பக்கம் பலமான நாடாக வளர்ந்துருக்கும் போது எழுபது எழுபதுகளில் கொஞ்சம் டாலர் வந்து வீழ்ச்சி அடைய ஆரம்பிக்குது.
ம்.
ஆனால் ஐம்பதுகள்லேயே இவங்க என்ன பண்ணுறாங்க, சவுதி அரேபியாவோட டாலரில் தான் கரன்சி பண்ணும் அப்படின்னு அந்த எண்ணெய் வளத்தை வந்து கைப்பற்றுறதுக்காக சவுதியில் வந்து முதல்ல ஒப்பந்தம் போட்டு அவங்களோட ஒப்பந்தம் போட்டு அதை படிப்படியாக விரிவுபடுத்துகிறாங்க டாலரில்.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி தங்கம் தான் வந்து எல்லாத்துக்குமான ஒரு கரன்சி, பொது கரன்சின்றது எப்பவுமே அதான். இது ஆதிக்கம் பண்ணக்கூடிய அந்த இதுங்க வந்து அரசுகள் வந்து அவங்களுடைய இதை வந்து அடிக்கடி பண்ணுவாங்க. அப்படி தான் அந்த டாலர் வந்து வந்தது. படிப்படியாக அது எஸ்டாப்ளிஷ் ஆச்சு. இன்னும் சோவியத்து வந்து தொண்ணூறுகளை வீழ்ச்சி விழுந்த பிறகு இன்னும் வந்து இந்த உலகமயம், தாராளமயம், தனியார் மயமாக வரும்போது இவங்க இன்னும் வந்து அதை வந்து முக்கியமான இதுவாக வந்து மாற்றுறாங்க.
ம்.
அப்போ தான் வந்து அதனுடைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டும் வந்து. இப்போ என்ன பிரச்சனைனா, ரெண்டாயிரத்தி ஏழில் வந்த ஒரு நெருக்கடி இருக்கு இல்லையா, அமெரிக்காவில் ஏற்பட்ட நெருக்கடி, வங்கிகள் வீழ்ச்சி, அது இங்கே ஐசிஐசிஐ பேங்க்லாம் தான் வந்து கூட பாதிக்கப்பட்டது.
ம்.
எல்எஸ்சி
எதன் காரணமா தோழர் ரெண்டாயிரத்தி ஏழுல அப்படி ஒரு வீழ்ச்சி அமெரிக்கா சந்திச்சுது?
அது பொருளாதார அந்த அங்கே அந்த நிறுவனங்கள் வந்து வீழ்ச்சி அடையுது.
ம்.
அங்கே நிறுவனங்கள் வீழ்ச்சி அடையுது, அவங்களுக்கு இவங்க உதவி செய்கிறாங்க, அரசு வந்து உதவி செய்யுது.
ம்.
அப்போ அந்த வீழ்ச்சியிலேருந்து அவங்க மீண்டு வரல.
ம்.
அப்போ அது மட்டும் இல்லாமல் வேறு வளர்ச்சி கூட இருக்கு இல்லையா. இப்போ சீனா வளருது, ஜப்பான் ஏற்கனவே வளர்ந்து இருந்தது, சீனா வளருது. அது இல்லாமல் இந்தியா போன்ற நாடுகள், இந்தியா, பிரேசில், கொரியா இது போன்ற நாடுகளுடைய வளர்ச்சி, இவங்க வந்து ஒரு சின்ன வளராத நாடுகளுடைய சந்தையெல்லாம் இவங்க கைப்பற்றுறாங்க.
ம்.
அப்போ இதெல்லாம் வந்து ஒரு நெருக்கடியாக அதுக்கு உருவாக்குது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் உலகமயமாக்கல் என்ற பேரில் அமெரிக்க கம்பெனிகளே மலிவு விலை உழைப்புக்காக அவங்க நாட்டிலனா நிறைய சட்டங்கள் இருக்குது, தொழிலாளர் சட்டங்கள் இருக்குது, இவ்வளோ கொடுக்கணும் அந்த இது.
ம்.
அதனால் மலிவு விலை உழைப்புக்காக மற்ற நாடுகளில் போய் அவங்க வந்து கம்பெனிகளை ஆரம்பித்து சுரண்டுறாங்க.
ம்.
இதெல்லாம் கடைசியில் என்ன ஆச்சுன்னா, அமெரிக்கானுடைய இது வந்து நிலைமை வந்து கடும் நெருக்கடிக்கு உள்ளாயிருக்கு. இப்போ வந்து அமெரிக்கானுடைய நிலைன்றது அது ஒரு அழுகி கொண்டு இருக்கும் இது ஏகாதிபத்தியம் சொல்லலாம்.
ம். பொருளாதாரம். ம்.
அப்போ இந்த அதனால் வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால், இதுக்கு நடுவில் இந்த டாலருக்கு எதிராக வரக்கூடிய கரன்சியை தூக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு சவால் விடக்கூடிய நாடுகள் எல்லாம் தான் அவங்க இது வரைக்கும் அழிச்சிட்டு இருந்தாங்க. ஈராக் அழிச்சது அப்படி தான், லிபியாவை அழிச்சது அப்படி தான்.
ம்.
லிபியா வந்து ரொம்ப அருமையான நாடு, கிட்டத்தட்ட சோசியலிச கருத்தை இதை வந்து வச்சுருந்தாங்க.
ம்.
கல்வி இலவசம், சுகாதார இலவசம், அங்கே எல்லாமே மக்களுக்கு போக்குவரத்து எல்லாமே இலவசமாக இருந்த ஒரு நாடு. ஆனாலும் அவங்க வந்து அமெரிக்காவுக்கு சவாலாக கரன்சியை வந்து மாற்றுறாங்க, டாலரை மாற்றுறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவங்கள வந்து அழிச்சாங்க. அப்போ அப்பப்போ வேறு வேறு முயற்சிகள் நடந்திருக்கு. ஐரோப்பா யூனியனுடைய இது கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணியிருக்காங்க. கடாஃபி அவர் ஈராக்கு அதெல்லாம் அதை வந்து எதிர் எதிர்த்து இவங்க அழிச்சாங்க. அதே போல் நம்ம இப்போ வந்து இவங்கள தாக்குனா லத்தீன் அமெரிக்க நாடுகள் மீது வந்து ஒரு தாக்குதல்.
ம்.
ஏன்னா அங்கே வந்து அதே போல் பிரச்சனை வருது அப்படின்றது அவங்களுடைய இது.
ம்.
அதனால தான் நேரடியாக போய் அவன் அந்த அதிபரையே வந்து அரெஸ்ட் பண்ணி இது பண்ணான்.
ஆனா இப்ப கரண்ட்ல பார்த்தோம்னா அமெரிக்கா டாலருக்கு பதிலா உலக நாடுகள் இந்த கரன்சி ஏத்துக்குச்சு, அதனாலே உங்களுக்கு இந்த கோபம்னா இப்ப எது தொடர் ஆதிக்கத்தை செலுத்துது?
அப்படி இல்லை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் வந்து வைக்கிறாங்க.
ம்.
இப்போ வந்து சீனா வந்து தன்னுடைய கரன்சியை வாங்கணும்னு வைக்கிறாங்க.
ம்.
இந்தியா போன்ற நாடுகள் அவங்களுக்கு இது உள்ள இடங்கள்ல வந்து ரூபாயை வந்து முன் வைக்கிறாங்க.
ம்.
அப்போ அந்த அடிப்படையில் மாற்றிக்கலான ஒரு இது வந்து வருது.
ம்.
பிரிக்கிலே கொண்டு வரலான்னும் போது அப்போ இவர் வந்து ட்ரம்ப் மிரட்டுறார்.
ம்.
பிரிக்கு வந்து வேற கொண்டு வந்தால் பிரிக்கு நாடுகள் மீது நான் என்ன பண்ணுவேன், வரி விதிப்பேன் அப்படின்னு, கடுமையான வரி விதிப்பேன் அப்படின்னு மிரட்டுறாரு.
தொடர் ம்.
அப்போ கொஞ்சம் பின் வாங்குறாங்க.
ம்.
இதில் என்ன பிரச்சனை, இந்தியா தான் பிரச்சனை. இந்தியா வந்து நரசிம்மராவ் ஆட்சியில் மன்மோகன் சிங் வந்து நிதியமைச்சராக வந்ததுலேருந்து அமெரிக்கா நோக்கி போயிட்டு இருக்கு.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி அமெரிக்கா சார்பு பொருளாதாரமே கிடையாது, அமெரிக்கா சார்ந்த பொருளாதாரம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து வாஜ்பாய் வந்தோன்னா இன்னும் கிளியர் ஆகுது. வாஜ்பாய் பீரியடில் இஸ்ரேலோட உறவு வருது.
ம்.
அதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது. நம்மளுடைய வெளியுறவு கொள்கையிலேயே நேரு, அதுக்கப்புறம் இந்திரா காந்தி ரொம்ப எஸ்டாப்ளிஷ் பண்ண, இந்திரா காந்தி பாலஸ்தீனை ஆதரிச்சது, வெளியுறவு கொள்கை எல்லாமே இந்திரா காந்தி இந்தியா தீர்மானிக்கிற ஒரு இதில் வந்து வச்சுருந்தாங்க.
ம். ம்.
அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆளுமை வந்து இந்திரா காந்தி இருந்தது, ஒரு பவராக வச்சுட்டு இருந்தாங்க.
ம்.
ஆனால் இவங்க வந்த பிறகு படிப்படியாக வாஜ்பாய், அதுக்கப்புறம் மன்மோகன், சோனியாவை வரவிட மாட்டாங்க. ஏன்னா சோனியா வந்து ஐரோப்பா சார்பு போயிடுவாங்கன்னு சொல்லி சோனியா வரவிடாமல் அமெரிக்கா சதி செய்து தான் மன்மோகனை கொண்டு வராங்க. அதுக்கு அடுத்தது ஆர்எஸ்எஸ் அமெரிக்கா சார்பு. அதனால் வந்து ம நரேந்திர மோடி இவங்க தொடர்ந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷங்கள் வந்து அமெரிக்கா சார்பாக வந்து இவங்க போனதனுடைய விளைவு தான் இன்னைக்கு நமக்கு வர நெருக்கடி.
ம்.
இவங்க முதல்ல பிரிக்கில் ஸ்ட்ராங்காக இருந்திருந்தாங்கன்னா அப்போ பிரிக்கு கூப்பிட்டு தான் இருந்தாங்க.
ம்.
சீனா அந்த அஞ்சு நாடுகளை இப்போ ஆரம்பித்தாங்க. அந்த அஞ்சு நாடுகள் ஆரம்பிக்கும் போது கூட ஒரு பத்து வருஷங்களுக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஒரு விவாதம் நடக்குது அமெரிக்க செனட்டில்.
ம்.
ரெண்டு கோடி ரூபாய் இந்தியாவுக்கு வந்து அலாட் பண்ணணும்.
ம்.
அது அலாட் பண்ணுறதுக்கு விவாதம் நடக்குது. அப்போ ஒருத்தர் எழுந்து கேட்குறார், மெம்பர், நம்ம பார்லிமெண்ட் மாதிரி வச்சுங்களேன், அவர் எழுந்து கேட்குறார், ஏங்க நம்ம கருவூலத்தில் ஆயிரக்கணக்கு ஆயிரம் கோடிக்கு மேலே கருவூல பத்திரத்தை இந்தியா வாங்கி வச்சிருக்குது, அதுக்கு போய் ரெண்டு கோடி டாலர் வந்து சாங்ஷன் பண்ணுறதை பற்றி பேசுகிறீங்க, இது எந்த விதத்தில் சரி அப்படின்னு சொல்லும்போது தான் இந்த உண்மைகள் எல்லாம் வெளில வருது.
ம். ம். தரணும். ம்.
என்னன்னா, இந்த பிரிக்ஸ் நாடுகளே அவங்க இந்தியா அமெரிக்காவுடைய கருவூல பத்திரங்களை வாங்கி வச்சுட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் என்ன பிரச்சனைனா, அமெரிக்காவை அப்போவே வந்து திவாலாக்குறது திவாலாக்குனா அந்த பொருளாதார நெருக்கடியை தாங்குற அளவுக்கு இன்னும் இவங்கெல்லாம் வளரல.
ம்.
அதுதான் பிரச்சனை. அது இல்லாமல் அவனுடைய இராணுவ வலிமை, இராணுவ வலிமைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது இதுதான் வந்து இவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை.
ம்.
அப்போ அதை படிப்படியாக சீனா என்ன பண்ணுறாங்க, வளர்த்துட்டு வராங்க. இப்போ அதுதான் நடந்துட்டு இருக்குது. இப்போ இவங்க பிரிக்ஸுக்குள்ளே மட்டும் இல்லாமல் ஐரோப்பிய யூனியனோடையும் பேசியிருக்கிறாங்க சீனா.
ஆமா, டிஜிட்டல் கரன்சியை வந்து ஏத்துக்கிட்டாங்க உலக நாடுகள். அதனால அமெரிக்கா ட்ரம்ப்புக்கு ஒரு கோபம் அப்படின்னு சொல்றாங்க.
அதான் அது ஒரு விஷயம். இவங்க வந்து அதை ஒரு நோக்கி நகராங்க. சங்காய் நாடுகள் அப்படின்னு ஒரு கூட்டம் நடத்துனாங்க.
ம்.
பிரிக்ஸில் இல்லாத நாடுகளை கூட சங்காய் இதில் வந்து கூப்பிட்டாங்க.
ம்.
அப்போ அவங்களோட ஐரோப்பிய யூனியனோட ஒப்பந்தங்கள் போட்டிருக்காங்க. அதை வந்து ரெண்டு பேரும் மாற்றிலன்றாங்க.
ம்.
இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியாவிலேருந்து வருது, ஆஸ்திரேலியா கப்பலை நடு நிறுத்தல நிறுத்தி சீனா என்ன சொல்கிறாங்கன்னா, சீனா கரன்சியில் மாற்றி வியாபாரம் நடக்குதுன்னா வா, இல்லைன்னா கப்பலை திரும்பி போ அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ம். ம். அப்படின்ற மாதிரி.
அவங்களுக்கு கடும் நெருக்கடி. அது இப்போ திரும்பி போனால் நிறைய நஷ்டம் வரும்.
ம்.
அப்போ வேறு வழி இல்லாமல் அவங்க பேச்சுவார்த்தை நடந்து இப்போ தேர்ட்டி பர்சன்ட்லேருந்து தொடங்கலாம், அப்புறம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நோக்கி போகலான்னு ஒரு ஒப்பந்தம் போட்டு இப்போ முப்பது சதவீதம் சீன கரன்சியில் நடக்குது.
ம். ஆமா.
ஆஸ்திரேலியான்றது அமெ அமெரிக்காவுடைய ரொம்ப க்ளோஸு, அது ஒன்று.
ம்.
அது மட்டும் இல்லாமல் கனடாக்கு அவங்களுக்கு வந்த முரண்பாடு. இப்போ அந்த ட்ரம்ப் வந்து இந்த ஆதிக்க ரெண்டு இருக்குது ட்ரம்ப்புக்கு. ஒன்று உள்நாட்டில் இருக்கிற நெருக்கடி, அதுக்கு தேசியவாதம் பேசுகிறார், தேசியவாதம் பேசி எல்லாரையும் விரட்ட பார்க்குறார்.
ம்.
ஆனால் இன்னும் உண்மை என்னன்னா, அந்த உலகமய தாராளமயமாக்கம் வந்த பிறகு இந்த டிரான்ஸ்நேஷ்னல் கம்பெனின்னு சொல்லுவாங்க, பன்னாட்டு கார்ப்பரேட் நிறுவனங்கள் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. இவங்களுக்கு மலிவு விலை உழைப்பு தேவை. அப்போ பெரும்பாலும் இன்னைக்கு ஒரு போக்கு என்னன்னா அகதிகளாக்கும்.
ம்.
எஸ்ஐஆரும் அதான், நம்ம இந்தியாவில் வந்திருக்கிற எஸ்ஐஆர் என்னன்னா அகதிகளாக்கும். இந்த அகதிகள் மலிவு விலை உழைப்பாக கிடைப்பாங்க, மலிவு விலை உழைப்பு கிடைப்பாங்க.
ம். ம்.
ஏற்கனவே அமெரிக்காவில் சிறையிலே பண்ணுறாங்க, சைனாலேயே சிறை தொழிலாளர்களை வச்சு பண்ணுறாங்க, அதெல்லாம் மலிவு விலை உழைப்பு.
ம்.
இப்போ இந்த அகதிகள் மலிவு விலை உழைப்புக்கு கிடைப்பாங்க.
இது வந்து ஒரு அமெரிக்காவில் இருக்கிற முதலாளிகளை எதிர்க்கிறாங்க. ஏன்னா அமெரிக்காவில் வந்து இருக்கிற அனைத்து வேலைகளும் செய்வது அவங்க தான். இப்போ உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாடு எடுத்துப்போம்.
ம்.
இப்போ தமிழ்நாட்டில் எல்லாம் யார்? வட இந்திய தொழில் எல்லாத்துலேயும் இருக்கு.
வட இந்திய தொழிலாளர்கள். ஆமா.
நம்ம ஆளுங்க அதை நம்ம ஆளுங்க நிறைய வேலைகளை செய்யக்கூட தயார் இல்லை. ஏன்?
மலிவு விலையில உழைப்பு.
குறைவான ஆமாம், குறைவான சம்பளத்துக்கு நம்ம ஆளுங்க செய்ய தயார் இல்லை.
ஆமா. ம்.
இன்னொன்று, கல்வி கொஞ்சம் படிச்சுட்டு இருக்கிறதுனால அந்த போல் வேலைகளை நிறைய செய்ய தயார் இல்லை. அப்போ அது போல் அந்த வேலைகளை தான் எல்லாம் வந்து வெளிநாட்டிலேருந்து போகிறவங்க வந்து அமெரிக்காலேயே செய்கிறாங்க.
ம்.
அப்போ உலகம் முழுக்க இந்த ஒரு போக்கு வந்து முதலாளிகள் உருவாக்குறாங்க. நம்ம ஊர்லேயும் நம்ம நாட்டு எஸ்ஐஆர் கொண்டு வந்தது அதுதான். எஸ்ஐஆர்னுடைய நோக்கமே அவங்க அகதிகளாக்குவது தான்.
ம்.
ஓட்டுரிமை பறிக்கப்பட்டு அகதிகளாக்குவது.
ம்.
அப்போ அனைத்து உரிமையும் போனாலும் அவங்க என்ன பண்ண முடியாது, அவங்க வந்து கூலி பற்றியோ உழைப்பாளர் உரிமைகளை பற்றியோ அவங்க வந்து பேச முடியாது.
ம்.
இதுதான் உலக போக்காக இன்னைக்கு வந்து பன்னாட்டு நாடு கடந்த நிறுவனங்களுடைய முக்கியமான ஒரு இதுவாக வந்து இருந்துட்டு இருக்குது. அப்போ அது வந்து சும்மா வந்து அவன் சொல்கிறது அவனுக்கே அங்கே எதிர்ப்பு வந்து ட்ரம்ப்புக்கு. அது இல்லாமல் உலக ஆதிக்கமாக இருக்கிற டாலரை பின்வாங்கிறதும் பிரச்சனையாகும்.
ம். ம்.
அப்போ அதனால தான் வந்து ஒரு இது இல்லாமல் ஒரு அறிவிக்கிறது இருக்கு இல்லையா, முரட்டுத்தனமாக அறிவிக்கிறது வந்து நிறைய பகைகளை வந்து உருவாக்குது, உறவுகளை.
ம்.
அது போல் கனடாவில் வந்து அவங்களுடைய உறவு வந்து சிக்கலாச்சு. இப்போ கனடாவுடைய இது என்ன ஆச்சுன்னா, உள்நாட்டு பொருட்களை வாங்குவோம், வெளியில் வாங்க மாட்டோன்றது மட்டும் இல்லாமல் அவங்க சீனாவோடலாம் ஒப்பந்தம் போட்டுக்க ஆரம்பிச்சு. இப்போ இருக்கிற பிரச்சனை இந்தியா தான். இந்தியா வந்து நரேந்திர மோடி அவங்க கிட்டத்தட்ட அந்த epstien அந்த இது வந்து இருக்கு இல்லையா, epstienனுடைய இது வந்து இருக்கு இல்லையா, அந்த உளவாளிகள் எப்பவுமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், இது போல் விஷயங்களை செக்ஸு இப்படிலாம் பண்ணி ஏதோ ஒன்று கொடுத்து, அதான் எல்லாம் சொல்லுவாங்களே சாமதான எல்லாத்தையும் வந்து பயன்படுத்த, அப்படி பண்ணி அந்த உறவுகளை வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க, ராஜதந்திர உறவுகளை.
ம். ஆமா. ம்.
அதை இஸ்ரேலுக்கு ஆதரவாக மாற்றுறது தான் epstien போன்றவர்களுடைய அஜெண்டா. அப்போ அதில் என்ன விஷயம்னா, எஃப்பிஐ வந்து ட்ரம்ப்பை டார்கெட் பண்ணுறதுனால இது செக்ஸ் ஸ்கேண்டலாக மட்டுமே வந்து கொண்டு போகிறாங்க. அது வந்து பொலிட்டிக்கல் ஸ்கேண்டலாக போக மாட்டேது. பொலிட்டிக்கல் ஸ்கேண்டலாக அது வந்து போகும்போது தான், அதுக்கானது தான் இது அப்படின்னு போகும்போது தான் நிறைய தலைகள் விழும். அப்போ தான் மோடிக்கெல்லாம் நிறைய சிக்கல் வந்து உருவாகும். இது வந்து திசை திருப்புற வேலை தான். இது செக்ஸ் ஸ்கேண்டல் சொல்லி அது பண்ணுறது திசை திருப்புற வேலை. அது மெயின் அது அஜெண்டாவே இதில் கிடையவே கிடையாது. அதுதான் முக்கியமாக வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. இது போல் புரோக்கர்கள் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. அதில் நரேந்திர மோடி பதினேழுலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இஸ்ரேலுக்கு போன முதல் பிரதமர், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தான்.
நரேந்திர மோடி. ஆ.
ஃபஸ்ட்டு போய் அங்கே வந்து இப்போ இருக்கிற நெதன்யா இருக்காங்க இல்லையா, அவனை வந்து ஸ்ட்ராங் பண்ணி அவனை கொண்டு வந்து இந்த போரை வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு அதன் மூலம் அமெரிக்காவோட பேச்சுவார்த்தை நடத்தி தான் அவனுக்கு கொடுத்த அஜெண்டா.
ம். ம்.
epstien வந்து யார் மூலமானா, இங்கே அந்த மினிஸ்டர் ஒரு பேர், ஒரு சீக், அந்த சீக் மினிஸ்டர், அவர் வந்து அம்பாசிடராக இருந்தவர்.
ம்.
எல்லா நாடுகளிலும் அம்பாசிடராக இருந்தாங்க, காங்கிரஸ் பீரியடில் அம்பாசிடராக இருந்தாங்க. அவர் தான் இப்போ மினிஸ்டராக கூட இருக்கிறார். அவர் தான் ஏஜென்ட் epstien.
ம்.
அவர் தான் நரேந்திர மோடியை வந்து இது பண்ணி அங்கே வந்து கொண்டு போய் கிட்டத்தட்ட அவங்களுடைய இஸ்ரேலுடைய உளவாளியாகவே வந்து நரேந்திர மோடி மாறி இருக்கிறார்.
மாறிட்டாரு.
ஆமாம், இப்போ உளவாளியே மாறி தான் இந்த வேலைகளை செஞ்சுருக்காரு. இப்போ அதனால தான் அவர் தடுமாறுறார்.
இப்ப அமெரிக்கா இந்தியாவை மிரட்டுதா தோழர்?
ஆ
அதே வரி விதிப்பை வச்சு அமெரிக்கா வந்து இந்தியாவை மிரட்டிட்டு இருக்கா? ஏன்னா இப்ப விஷயங்கள் எப்படி போயிட்டு இருக்குன்னா, அமெரிக்கா வந்து வரி விதிப்பை வந்து கம்மி பண்ணிடுச்சு, மோடி பாருங்க எப்படி நின்னு ஸ்டாண்டர்டா நின்னு வரி விதிப்பை குறைச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை பொய் அது. அதனால தான் பார்லிமெண்ட்ல நேற்று முழக்கமே என்ன, நான் என்னது நரேந்திர மோடி சரே சரண்டர் மோடி, நரேந்திர மோடி சரண்டர் மோடின்ட்டு நேற்று ஃபுல்லாக முழக்கம், வெளியில் வந்து முழக்கம் போட்டுருந்தாங்க.
ம். சரண்டர். ம்.
ஏன்னா முழுக்க வந்து என்னன்னா அப்படிலாம் கிடையாது. ஏற்கனவே வந்து ஐம்பது இதில் இருபத்தஞ்சி குறைக்கிறேன்னு சொல்லிக்கிறோம் ஒன்று. ரெண்டாவது, விவசாய பொருட்கள் அனைத்தையும் இறக்குமதி செய்யறதுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க.
ம்.
இது வந்து கொடூரமான ஒப்பந்தம். இப்போ விவசாய பொருட்கள் அமெரிக்காலேருந்து முழுக்க இறக்குனா இங்கே இருக்கிற விவசாயம் முழுக்க அடிபட்டு, இது ரொம்ப முக்கியமான துரோகம் இது.
ம்.
அப்போது மோடி வந்து மாறி மாறி ஊசலாட்டிட்டு இருக்கிற ஒரு ஏஜென்ட்டாக இருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கிற முதலாளிகள் அதை விரும்பலை.
ம்.
ஒரு குறிப்பிட்ட முதலாளிகள் ஜெய்சங்கர் மூலமாக பிரிக்ஸு, சீனா, ரஷ்யா இதை நோக்கி ஐரோப்பாவை நோக்கி நகரத்துக்கான வேலைகளை அவங்க செய்யணும்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு முரண்பாடும் இந்தியாவிலேயும் நடந்துட்டு இருக்கு.
ஆஹ் இன்னொரு அறிவிப்பு வர பிரதமர் மோடி விட்டிருந்தாரு, இந்த மாதிரி ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்க போறது இல்ல அப்படின்ற மாதிரி இன்னொரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாரு.
அதான் அதுக்கு தான் வந்து ஒப்பந்தம்.
ம்.
அப்போ டக்கு டக்குன்னு நடக்குது.
ம்.
அதாவது மோடியை பற்றி அதானி ஒரு பக்கம் வந்து அவருக்கு வந்து சம்மன் அனுப்புகிறாங்க அமெரிக்க இது, இன்னொரு பக்கம் நரேந்திர மோடியை பற்றி வெளியிடுறாங்க அந்த வெப்சைட்டு.
ம். ம். ம்.
இதை வச்சுட்டு இதுக்கு அடுத்தது டக்குன்னு அமெரிக்கானுடைய பேச்சுவார்த்தை கூட வந்து டக்குன்னு வந்து டெல்லிக்கு வருது.
ம்.
வந்து அவசரமாக உடனே வந்து ஒப்பந்தங்கள் போட்டு இந்த விவசாய இது ஆமாம் முழுக்க மிரட்டல் வேலை.
ஓ, அது ஒரு மிரட்டல் வேலைதான் நடந்திருக்குன்றீங்க.
மிரட்டலுக்கு நரேந்திர மோடி முழுக்க முழுக்க அடித்து போயிட்டார்.
ம்.
இவ்வளோ கேவலமான ஒரு பிரைம் மினிஸ்டர் இந்தியாவில் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. மன்மோகன் கூட இந்த அளவுக்கு இது இருந்தது கிடையாது. இவன் அவ்வளோ கேவலமான முழுக்க ஒரு ஏஜென்ட்டாக வந்து முழுக்க வந்து தெளிவாக வந்து செயல்பட்டு நரேந்திர மோடி. நரேந்திர மோடி நீடிப்பாரா நீடிக்க மாட்டாரான்றது கூட கேள்வி. எப்படி அங்கே ட்ரம்ப்புக்கு அது இப்போ இதில் கூட என்ன விஷயம்னா, அந்த எஃப்பிஐ வந்து வெளியிடுறது அந்த கோர்ட்டில் இது செக்ஸ் ஸ்கேண்டலாக தான் வெளியிடப்படுதே தவிர பொலிட்டிக்கல் ஸ்கேண்டல் தான் பேஸே.
ம். ம்.
அதுக்காக தான் இதை அவன் செய்கிறானே. இதை வச்சு அவங்கள மிரட்டுறான். மிரட்டி வந்து அரசியல் ஒப்பந்தங்கள் போடுறது, ந நகர்த்துது, இந்த வேலை தான். அதாவது ஈரானை ஒழிக்கணும், அதான் இப்போ இஸ்ரேலுடைய நோக்கம். அமெரிக்காவும் ஈரானும் சண்டை போட்டுக்கணும்.
ம்.
ஆனால் ஈரானுடைய நோக்கம் என்ன பிரச்சனை வரும்னா, ஈரான் அமெரிக்கா சண்டை வந்தால் இஸ்ரேலை ஈரான் அழிச்சிடுவாங்க.
ம்.
அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இஸ்ரேலு நாங்கள் இதில் கிடையாது, தனியாக வந்து ஈரானோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்குலாம் முயற்சி பண்ணுறாங்க. நாங்கள் இதுலேருந்து ஒதுங்கிறோம், நீங்களும் அமெரிக்காவை சண்டை போட்டுங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு இதை வந்து உருவாக்குறாங்க.
ம்.
ஒரு பக்கம் அமெரிக்காவை சண்டை போட வைக்கிறதுக்கான லாபி வந்து அமெரிக்காவில் வந்து இந்த யூதர்களுடைய லாபி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்.
ம்.
அது ஒரு அமைப்பே இருக்குது. அவங்க எலெக்ஷனில் நிற்கிற எல்லாருக்கும் வந்து பணம் கொடுப்பாங்க, ரெண்டு சைடும் கொடுப்பாங்க.
கொடுத்துருவாங்க.
ஆமாம், யார் வந்தாலும் தங்களுடைய கண்ட்ரோலில் ஒரு ஆயுத இதை வந்து அவங்க வந்து இது பண்ணுவாங்க.
ம்.
இது வந்து இது வந்து அமெரிக்காவை வந்து யுத்தம் செய்ய சொல்லுது, ஈரான் மேலே நடவடிக்கை எடுக்க நிர்பந்திக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்க, இதில் எனக்கு சம்பந்தம் இல்லை என்று அவங்ககிட்ட ஒப்பந்தம் போட்டு தனியாக இருக்க பார்க்குறாங்க. ஏன்னா சண்டை நடந்தாலே ஈரான் வந்து அதை அழிச்சு அமெரிக்காவை வந்து தோக்கடிக்க முடியாது.
ம்.
ஆனால் அமெரிக்காவுக்கு சேதத்தை ஏற்படுத்த முடியும், ஆனால் இஸ்ரேலை அழிக்க முடியும்.
ம்.
இந்த பத்து நாள் பதினைஞ்சு நாள் போர்லேயே வந்து இஸ்ரேல் தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆமா, இஸ்ரேல வந்து அணுசக்தி ஒப்பந்தம் எங்க கூட செஞ்சுக்கிறோம்னு சொல்லிட்டு அமெரிக்கா கட்டுப்படுத்துது. அந்த நியூஸ் எப்படி தோழர் பாக்குறீங்க?
இல்லை இல்லை, அது வந்து சும்மா பேச்சு.
ம்.
இஸ்ரேல் வந்து இது வரைக்கும் அணுசக்தி ஒப்பந்தத்தில் கையெழுத்தே போடலை, அவன் போட மாட்டேன்னு சொல்கிறான்.
ம்.
ஆனால் அதே காரணத்தை சொல்லி இன்னைக்கு ஈரான் மேலே சண்டை போட பார்க்குறான் அமெரிக்கா. அதான் முரண்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் ஈரானோட சண்டை நடந்தால் அரபு நாடுகள், அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுற நாடுகள் மீது தான் கடுமையான தாக்குதல் வருன்றதுனால முதல்ல யுஏஇ வந்து எங்கள் இதை வந்து பயன்படுத்தக்கூடாது. யுஏஇ வந்து கிட்டத்தட்ட இஸ்ரேல் அமெரிக்காவுடைய ஒரு ஏஜென்ட், அவங்க ஆள் மாதிரி அது அதுவும் அறிவிச்சிருச்சு.
ம்.
முந்தா நாள் வந்து என்னன்னா சவுதி அரேபியா, கத்தார், ஓமன் இவங்க மூணு பேர் கூட்டறிக்கை வெளியிட்டாங்க.
ம். என்ன அறிக்கை தோழர் அது?
இந்த யுத்தம் நடக்கக்கூடாது, ஏன் நாங்கள் வந்து இதுக்கு வந்து பயன்படுத்த மாட்டோம் அப்படின்றது மட்டும் இல்லாமல் கத்தர் வந்து கத்தர் நாட்டிலேருந்து அமெரிக்காவுடைய துருப்புகளை வெளியேற சொல்லிட்டாங்க.
ம். ம்.
துருப்புகளை வெளியேற சொல்லிட்டாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன நடக்குதுன்னு சொன்னால், சீனா என்ன பண்ணிட்டாங்கன்னா முந்தா நாள் அரபு நாடுகளில் எங்கெங்கே அமெரிக்கா ஏவுகணை தளம் இராணுவ தளங்களை வச்சிருக்கிறது எல்லாமே சேட்டலைட் ஃபோட்டோவில் எடுத்து போட்டாங்க.
ம்.
இப்போ ஒரு சின்ன பசங்க கூட தாக்கலாம் அதை பார்த்துட்டு.
அமெரிக்கா ஏவுதளத்தை.
ஆமாம், அந்த அளவுக்கு கம்ப்ளீட்டாக போட்டுட்டாங்க. ஒன்று. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஈரான் வந்து எச்சரித்து அந்த ஈரானுடைய அந்த கடல் பகுதியிலேருந்து வெளியேற சொன்னோன்னா இவங்க வெளியேறிட்டாங்க. இப்போ அமெரிக்கா இவங்க உடனே ஈரான் வந்து இராணுவ ஒத்திகை பார்க்குறாங்க.
ம்.
இராணுவ ஒத்திகை பார்க்கும்போது கூடவே சீனாவும் ரஷ்யாவும் ஒத்திகை பண்ண போகிறாங்க. மூணு பேரும் சேர்ந்து இராணுவ ஒத்திகை பண்ண போகிறாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இவன் வந்து மிகப்பெரிய ஒரு கப்பலை எடுத்துன்னு வந்து வச்சிருக்கான். அதை அழிக்கிற சக்தி உங்களுக்கு கிடையாது. ஆனால் அவங்க ஒரு சிறிய ட்ரோன் தாக்குதல் இதில் வச்சிடுறாங்க. அது வந்து திரும்பிலாம் வராது, போய் வெடிச்சிடும்.
அதாவது அழிக்க முடியாது, சேதத்தை வேணா ஏற்படுத்த முடியும் அப்படின்னு.
ஏவுகணை ஆனால் அதை ஆயிரக்கணக்கில் தயாரித்து வச்சுருக்காங்க. ஒரு நாளைக்கு நானூறு தயாரிக்க முடியும்.
ம். ம்.
அதோட வந்து சில நவீன நுட்பங்களை வந்து ரஷ்யா வந்து உதவி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு நானூறு தயாரிச்சுட்டே இருக்கிறாங்க.
ம்.
அப்போது ஒட்டுமொத்தமான தாக்குதல். அப்போது அவங்க ரேடாரில் வந்து பார்க்கும்போது சிலதை தாக்கலாம், ஒரு நூறு இரநூறு தாக்கலாம். ஆயிரக்கணக்கில் வரும்போது சிலது போய் இது பண்ணும்.
ம்.
அப்போது இதை இஸ்ரேலை தாக்குனது அந்த மெத்தடில் தான் அவங்க தாக்குனாங்க ஃபர்ஸ்ட். அப்போ இந்த மாதிரி அவங்க தயாரிப்புகளோடு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அணு ஆயுதம் வந்து அவங்ககிட்ட இருக்குது, வெளியில் இன்னும் வெளியிடாமல் வச்சிட்டு இருக்கிறாங்க. அணு ஆயுதம் தயாரித்து இருக்குது ஈரான்கிட்ட, ஆனால் இன்னும் வெளியிடாமல் இருக்கிறாங்க. அப்போது இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அமெரிக்கா ஈரானோட யுத்தம் பண்ணால் அமெரிக்கா அவ்வளோதான், பொருளாதாரம் கம்ப்ளீட்டாக அடிப்படும்.
ஈரானோட
இல்லை, இதுலேயே கூட அவன் வந்து ஒப்பந்தத்துக்கு ரொம்ப முயற்சி பண்ணான்.
ம். ஈரான் கூட ஒப்பந்தம் செஞ்சு.
ஆமாம், இல்லைன்னா அவன் முதல்ல அவன் என்ன சொன்னான், நான் அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு நிறுத்திடுறேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறான்.
ம். அப்படி.
ஏன்னா அவன் அவனுடைய இப்போ சூப்பர் பவர் பெருமையை காப்பாற்றணும் இல்லையா?
ம்.
இப்போ அவனுக்கு அசிங்கம். இப்போ வா வாபஸ் வாங்கினது வந்து முழுக்க முழுக்க அசிங்கம்.
அசிங்கம்.
அந்த இது வந்து ஆப்பிரிக்கா லிங்கன் கப்பலை வாபஸ் வாங்கினது வந்து முழுக்க முழுக்க அசிங்கம். அப்போ இந்த நிலையில தான் இப்போ இருக்குது. அதாவது அதான் சொல்கிறான் லெனின் வந்து ஒரு அழுகி கொண்டு ரெண்டாவது ஸ்டேஜ் சொல்கிறார், ஒரு அழுகி கொண்டு இருக்கும் ஏகாதிபத்தியம் மாறும் அப்படின்னு. அந்த ஸ்டேஜில் தான் இப்போ அமெரிக்கா இருக்குது.
ஆமா தோழர், இந்த டாலர் அரசியலுக்கும் இப்ப தங்கம் விலை ஏறி இறங்குறதுக்கான அதோட பின்னணி என்ன தோழர்? இதுல என்ன இருக்கு?
இல்லை, அது என்னன்னா ஒரு கரன்சின்னா தங்கத்தை வந்து இது பண்ணணும். எவ்வளோ கரன்சி அடிக்கிறோமோ அந்த அளவுக்கு தங்கத்தை வந்து நம்ம வந்து செய்யணும். இதுதான் உலக பொது விதி. இப்படி தான் பணம் இது வந்து உருவாக்குது.
ம்.
அப்போ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, டாலரை வீழ்த்தணும்னு சீனா தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்க ஒரு பக்கம்.
ம். ம்.
இது வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை. தங்க விலையேற்றத்தில் முக்கியமான பிரச்சனை. சீனா வந்து தங்கம் வாங்கி குவிக்கிறது ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா அவங்க வந்து ஒரு படிப்படியாக வெனிசுலாவில் வந்து கொஞ்சம் வந்து அவங்க வந்து முடியாமல் போச்சு, தோல்வி விட்டுட்டாங்க. ஈரான் விஷயத்தில் இனி அடுத்த கட்ட விஷயங்கள்லாம் அவங்க தோல்வி விட தயார் கிடையாது. ஈரான் சண்டை வந்து எல்லாருக்குமே முக்கியம், ரஷ்யாவுக்கு முக்கியம், சீனாவுக்கு முக்கியம், எல்லாருக்குமே முக்கியம். ஏன் முக்கியம்னு சொன்னால், அதில் அமெரிக்கா வீழ்ச்சி அடைஞ்சால் அங்கே உக்ரைன் விஷயம் வந்து ஈஸியாக வந்து ரஷ்யா வந்து தீர்த்துரும், சீனா தைவான் விஷயத்தை தீர்த்துரும். இல்லைன்னா வந்து அவனுடைய கவனம் இங்கே வரும். அப்போ அந்த ஈரான் விஷயத்துல இவங்களும் கூட கவனத்தை குவிக்க வைக்கிறதுக்கான நெருக்கடிகளை வந்து கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அது வந்து அதில் வந்து ரொம்ப முக்கியம். இன்னும் வியட்நாம்லாம் வந்தாங்கன்னா ரொம்ப சிக்கலாயிடும் அமெரிக்கா.
ஆனா தோழர், இது வரையும் பார்த்தோன்னா அமெரிக்காவோட நெருக்கடின்றது நம்மளுக்கு நல்லாவே புரியுது. ஆனா இந்த நெருக்கடி சூழலை மோடியும் சரி ட்ரம்ப்பும் எப்படி எதிர்கொள்ள போறாங்க தோழர்?
அதான் இது வந்து ட்ரம்ப்புக்கு எதிராக தான் வந்து இதை வந்து கொண்டு வராங்க.
ம்.
epstien இதை வந்து கொண்டு வராங்க. கொண்டு வந்து கிட்டத்தட்ட ட்ரம்ப்பை வந்து காலி பண்ணுற ஒரு ஸ்டேஜில் தான் அங்கே இருக்கிறாங்க.
ம்.
ஏன்னா அது வந்து கிட்டத்தட்ட எஃப்பிஐ விசாரிக்கிறாங்க. கோர்ட்டும் வந்து முழு ஃபைலை வெளியில் தேவையில்லைன்னு சொல்லிடுச்சு. எஃப்பிஐ கூட செக்ஸ் ஸ்கேண்டல் ஸ்கேண்டலாக அதுவும் ட்ரம்ப்புக்கு எதிரான விஷயங்களாகவும் ட்ரம்ப்புடைய நண்பர்கள் சார்ந்த விஷயங்களாகவும் கூட அதை வந்து கொண்டு வராங்க. இப்போ மோடி கூட ஏற்கனவே இங்கே நெருக்கடி இருக்குது.
ம்.
மோடிக்கு வந்து எழுபத்தஞ்சு வயசில் ரிட்டையர் ஆக சொல்லி ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்போ அது ஒரு சிக்கல், யாரை கொண்டு வர்றதுன்றது பிரச்சனை. ஏற்கனவே பனியா முதலாளிகளுடைய சப்போர்ட்டில் வந்து வந்தவ நின்றுட்டு இருக்கிறவங்க தான் மோடியும் அமித்ஷாவும்.
ம்.
அமித்ஷா வந்து பிரைம் மினிஸ்டராக தயாரில்லை தயாரில்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் யோகியை கட்டாயம் கொண்டு வர மாட்டாங்க. யோகியை வந்து இந்த பனியா முதலாளி கும்பல், அம்பானி அதானி கும்பல்லாம் யோகியெல்லாம் விரும்பாது.
ம்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, அன்றைய காலகட்டத்தில் வந்து இதை கொண்டு வர்றதுக்கு ஒரு பிற்போக்குத்தனம் மேலோங்கி இந்த சமயத்தில் முழுமையான ஆர்எஸ்எஸ் கொள்கையோடு இருந்த ஒரு தன்மைக்கு வந்து வந்தது.
ஒரு நபர்னா ம்.
இவங்களும் சப்போர்ட் பண்ணானுங்க முதலாளிகள். இன்னைக்கு அதில் யோகி போன்ற ஆட்களை கொண்டு வர மாட்டாங்க. யோகி ஒன்றும் பெருசாக அங்கே வந்து டெவலப், மோடினா கூட குஜராத்தில் சில முதலாளித்துவ டெவலப்பர்ஸு சில இதெல்லாம் வாரி வாரி வழங்கினார்.
ம்.
நம்ம அதானியெல்லாம் வளர்த்து விட்டார் அப்போவே. அதனால் வந்து மோடியை வந்து கொண்டு வந்தாங்க.
இப்ப அமித்ஷா ஏன் தோழர் பிரதமர் பதவி வாங்க வேணான்னு சொல்றாரு, அதுக்கு என்ன காரணம்?
அது வந்து ஒரு கிங் மேக்கர். அவர் கிங் மேக்கருங்க அவ்வளோ ஈஸியாக வந்து இது போல் பதவிகளில் போய் மாட்டிக்க மாட்டாங்க.
ஓ ஆ, சரி.
அது கூட இருக்கிறதுக்கு காரணம் இருக்கலாம்.
ம்.
அவர் வந்து பலியாகிறது வந்து சிக்கல் கூட ஆகலாம்.
ம்.
அவர் வந்து எல்லாரையும் பலியாக்க வர தவிர, ஏன்னா அவர் கிங் மேக்கர் அவர், அதனால கூட அது இருக்கலாம்.
ஆ, அவர் பலியாக மாட்டார் அதுல. ம்.
அப்போ இப்போ வந்து அநேகமாக வந்து எல்லாரும் சொல்கிற மாதிரி மகாராஷ்டிரா, அந்த மகாராஷ்டிரா முதலாளித்துவ இது லாபி அங்கேருந்து தான் அந்த அந்த முதல்வரை தான் கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை நோக்கி நகரத்துக்கான இது இருக்குது. ஏன்னா இந்த சிக்கல்களை மோடி பதவி விலகிறது மூலம் முடிச்சு வைக்கிறதுக்கு கூட இது முத் முற்றும் போது இது முற்றும் போது ஏன்னா உள்நாட்டு பிரச்சனையும் வந்திருக்குது.
வாய்ப்பு. ம்.
இப்போ உள்நாட்டு பிரச்சனை என்ன வந்தது, ராகுல் எழுப்பி இருக்குது. அந்த இவர் வந்து ரா ஜ இராணுவ ஜெனரல் எழுதியிருக்கிற புத்தகத்தில் இவனுங்க வந்து சீனா வந்துட்டு இருக்குது படையெடுத்துக்கிட்டு, இவங்க கேட்குறாங்க, இவங்க கடைசி வரைக்கும் பதிலை சொல்லாமல் கடைசியில் நீங்களே முடிவு பண்ணீங்கன்னு சொல்லும்போது அவங்க கிட்டத்தட்ட வந்துட்டாங்க.
ம்.
அப்போ அவர் எழுதியிருக்கார், எந்த முடிவு எடுக்காமல் ஒரு படையெடுப்பை வந்து தடுக்க முடியாத ஒரு பிரதமரை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறதுன்ற அளவுக்கு அவர் எழுதியிருக்கார்.
ஆமா, இப்ப மோடியால அடிபணிஞ்சு போக முடியாது வெளிப்படையா சொல்றேன் அமெரிக்காக்கு. இப்ப அவரோட ஆட்சி இதுக்கப்புறம் எப்படி தோழர் இருக்கும்? மோடியை மக்கள் தேர்ந்தெடுப்பாங்களா இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை போச்சுன்னா?
இல்லை இல்லை அதான் மோடியே வந்து மோடி தனிப்பட்ட இது இல்லை இல்லையா, ஆர்எஸ்எஸ் உடைய இதில் தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ மோடி பிரச்சனை என்னன்னா, மோடிலாம் வந்து மோடி அமித்ஷாலாம் மிகப்பெரிய முதலாளிகள் ஆகிட்டாங்க.
ம்.
மிகப்பெரிய முதலாளிகள் இப்போ அவங்களே அவங்களே ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு பெரிய பொருட்டு கிடையாது அவங்களுக்கு.
ம். அவங்க.
ஆனால் ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணும், ஆர்எஸ்எஸ்ஸை விட இங்கே இருக்கிற முதலாளிகள் என்ன பண்ணுவாங்கன்னா மோடியை அப்புறப்படுத்துறதுக்கு பார்ப்பாங்க, வேற பிரைம் மினிஸ்டரை கொண்டு வருவாங்க.
ம். ம். ஓ சரி.
கம்ப்ளீட்டாக பிஜேபி வேணான்ற முடிவுக்கு வந்து இன்னும் முதலாளிகள்லாம் போகல.
ம்.
அந்த நிலைக்கு போகல. ஆனால் மோடியை வந்து இந்த நெருக்கடிக்கு மோடியை பலியாக்கி மோடியை வந்து விலக வைப்பாங்க. இல்லைன்னா எழுபத்தஞ்சி வயது வந்து முடிஞ்சிச்சின்னு ஒரு ஒரு இதுவாக வந்து பாலிஷாக அப்படி வந்து கூட விலக வச்சிடுவாங்க.
ம். ஒரு இது. ம். ம். போட்டு முடிச்சு. ஆமா, காரியம் மோடியோட விஷயம் ஒண்ணு கொடுத்த அஜெண்டா முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு தூக்கிடுவாங்க. ஆனா மோடி நிலைப்பாடு தெரியுது தோழர். இப்ப இந்த நெருக்கடிகளை இறுதியா ட்ரம்போட பார்வையில இருந்து பார்த்தோன்னா அவரோட அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படியா இருக்கும் தோழர்?
இல்லை, ஒரு சிக்கல் தான், எதுவும் செய்ய முடியல.
ம்.
பிரச்சனை என்னன்னா, அவங்க ஒன்று உள்நாட்டு பொருளாதார நெருக்கடி, அவர் எல்லாரையும் அங்கே வர சொல்கிறாரு, அங்கே வரவங்களுக்கு வரி போடுறாரு.
ம்.
இப்போ இந்தியாவே கூட, இந்தியானுடைய நிலை கூட இங்கே வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்காவோட பேச்சுவார்த்தை நடத்தி பழைய இது தொடரணும்னு நினைக்கிறாங்க, வணிகம் இதெல்லாம்.
ம்.
அது ஆக்சுவல் வந்து தவறான கண்ணோட்டம். படிப்படியாக அவங்க வேறு சந்தையை நோக்கி போகிறது தான் சரியானது.
ம்.
ஏன்னா அமெரிக்கா வந்து வீழ்ச்சி அடைஞ்சின்னு வருது. இந்த கட்டத்தில் இதை போய் இதுக்கிட்ட போய் மாட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. அது நாளைக்கு அமெரிக்கா வீழ்ச்சி அடையும் போது இவங்களுக்கும் நெருக்கடி உருவாகும்.
அப்ப இந்தியா ஒண்ணு பிரிக்ஸ் நாடுகள் கூட சேரணும், இல்லைன்னா அமெரிக்கா பக்கத்துல நிக்கணும்னு சொல்றீங்க.
அமெரிக்கா பக்கம் போகக்கூடாது.
போக கூடாது.
பிரிக்ஸு, ஐரோப்பா ம சந்தைகள், அப்புறம் வந்து வளரும் நாடுகள்லாம் இருக்குது, வளராத நாடுகள்லாம் இருக்கு இல்லையா?
ம்.
அது ஏற்கனவே இந்தியாவுக்கு நல்ல சந்தைகள் உருவாயின்னு வருது.
ம்.
ஏன்னா இந்தியாவினுடைய பொருட்கள், தொழில்நுட்பங்கள்லாம் வந்து ரொம்ப அட்வான்ஸ் கிடையாது. அது குறைவாக அவங்க ஒன்றால் வாங்க முடியுது, அவங்களுக்கு தேவைக்கு அது இருக்குது.
ம்.
அப்போ வளராத நாடுகளுடைய சந்தை, அப்புறம் அட்வான்ஸான பொருட்கள் வந்து ஐரோப்பிய சந்தை, பிரிக் நாடுகள் சந்தைன்னு போகும்போது அது வந்து ஈஸியாக வந்து நிற்க முடியும் ஓரளவு.
ம்.
ஆனால் அமெரிக்காவை நோக்கி திருப்பி வந்து ஒப்பந்தங்கள் போட்டு போகிறதுன்றது தவறானது. நெருக்கடியை இப்போ உடனடி தீர்த்துக்கிறதுக்கு மட்டும் பார்க்கணும், அவ்வளோதான்.
ம்.
அதை விட்டுட்டு ரஷ்யாவோட ஆயிலை வந்து நேரடியாக இந்தியன் ஆயில் கார்பரேஷன் வாங்கணும்.
ம்.
அம்பானி வாங்கி சம்பாதிக்கிறதுக்கு வந்து அவசியம் கிடையாது. ரஷ்யா ஒப்பந்தம் நமக்கு தேவை கிடையாது. அதை வாங்கினா என்ன, வாங்கலாம் என்ன.
ம். ம்.
அப்போது இந்தியன் ஆயில் கார்பரேஷன் நேரடியாக அரசு கொள்முதல் பண்ணி அதனுடைய பலன் வந்து மக்களுக்கு போய் சேரணும்.
ம்.
அது வந்து முக்கியம். அப்போ இப்படி தான் நகரணும். அப்போ அமெரிக்கா நோக்கி நகருதுன்றது தவறானது.
ஓகே.
அது வந்து இவங்க திரும்ப திரும்ப என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே இருக்கிறவங்க அமெரிக்காவோட பேச்சுவார்த்தை நடத்தி போட சொல்லலாம்.
ம்.
ஏன்னா அந்த லாபி வந்து மெயின், அந்த பிராமணிய லாபின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது எப்பவுமே அமெரிக்காவை நோக்கி இது பண்ணுது. ஒரு செக்ஷன் தான் இப்போ வேணான்னு சொல்கிறாங்க.
ம்.
அது இப்போ ஜெய்சங்கர் போன்ற ஆட்கள் வந்து வேற ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஜெய்சங்கருக்கே பிரச்சனை இருக்குது, ஜெய்சங்கருக்கே நிறைய பிரச்சனை வருது.
ம்.
ஏன்னா ஜெய்சங்கர் வந்து வேற மாதிரி நகர்த்துறது கூட அமெரிக்கா லாபிக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது.
ம்.
அப்போ அதெல்லாம் கூட அங்கே வந்து நெருக்கடி வந்து உள்ளே வந்து உருவாயிருக்கு. அமெரிக்காவில் உருவாகிற நெருக்கடி இங்கே இந்தியாவிலும் இருக்குது. அது வெளிப்படையாக அவ்வளோ தெரியாமல் இருக்குது. ஆனால் அது முற்றத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
அதில் நரேந்திர மோடி கட்டாயம் பலியாக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
பாய்.
இன்றைக்கி பேச்சுவார்த்தை கூப்பிட்டுருக்காங்க.
ம்.
பேச்சுவார்த்தைக்கு பிறகு வந்து இதில் கூட ட்ரம்ப் சும்மா அந்த வாய்ஸ் அவுடால் வந்து விட்டுருக்கிறார், வரலன்னா அவ்வளோதான் வச்சிடும் வச்சிருன்ட்டு. அப்படி இல்லை, ஈரான் வந்து பேச்சுவார்த்தைக்கு தயாராக தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாது. ஈரான் வந்து பேச்சுவார்த்தைன்றது வந்து ஈரான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க.
சமரசம் பண்ணிக்க மாட்டார்.
ம்.
அமெரிக்கா தான் சமரசம் பண்ண வேண்டிய கட்டத்தில் இன்னைக்கு இருக்கு.
ஓகேங்க தோழர், இந்த அமெரிக்காவோட டாலர் அரசோட வீழ்ச்சியை பத்தி பல்வேறு கேள்விகளுக்கு பொறுமையா உங்களோட நேரங்களை ஒதுக்கி பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி தோழர். மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.
ஆ நன்றி.